கண்ணீர் விட்டு அழுத வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். அதுபோல தமிழக ஊடகங்கள் அனைத்திலுமே பிரதான தலைப்புச் செய்தியாக மாறிய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். இது இரண்டையும் மையப்படுத்தி தான் இந்த காணொலியில் கருத்துக்களை எடுத்து வைக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். இன்று நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதிருக்கக்கூடிய காட்சி அரங்கேறியிருக்கிறது. சுகாதாரத்துறையை மையப்படுத்திய களத்தில் அவர் பேசிய பொழுது அது சார்ந்த பல விடயங்களை கூறிவிட்டு அவர் கண்ணீர் விட்டு அழுத காட்சி மனதை உருக்குவதாக இருந்தது என்பதுதான் பதிவு. தொடர்ச்சியாக வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்திய செய்திகள் இப்பொழுது பரபரப்பை கூட்டியிருக்கிறது. அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற அந்த பெயரை இப்பொழுது உச்சரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். வைத்தியர் அர்ஜுனா செய்து கொண்டிருக்கக்கூடிய மாயஜாலம் என்ன? வைத்தியர் அர்ஜுனாவை ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகம் அங்கீகரிக்க தொடங்கியிருப்பதின் பின்னணியில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன? இவைகள் சார்ந்த ஒரு தேடலைத்தான் நாம் இந்த காணொலியில் எடுக்க இருக்கிறோம். தொடர்ச்சியாகவே நாடாளுமன்றத்தில் பல விடயங்களை குறித்த செய்திகள் பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஒவ்வொன்றிற்கும் வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைக்கக்கூடிய கேள்விக்கணைகள் அதிரடிகளை அதிர வைத்து கொண்டிருக்கிறது. இன்னொரு புறம் இயக்கத்தை சார்ந்தவர்களை குறித்து யாராவது தவறாக பதிவிட்டு விட்டால் எந்தவித அச்சமும் இல்லாமல் வைத்தியர் அர்ஜுனா எழும்பி கேள்வி கேட்கக்கூடிய நிகழ்வுகள், அது சார்ந்த கருத்துக்களை நாடாளுமன்றத்தில் ஆணித்தரமாக எடுத்து வைக்கக்கூடிய களங்கள், இவைகள் அனைத்துமே ஒரு பரபரப்பை கூட்டியிருக்கிறது என்பதை விட வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற பெயரை தமிழ் மக்கள் மத்தியிலே ஆணித்தரமாக பதிவு செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். என்ன நடந்து கொண்டிருக்கின்றது இலங்கை அரசியல் களத்தில்? இதுவரை நாடாளுமன்றத்திற்கு சென்ற தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் பிரச்சனையை பேசுகிறோம் என்ற களத்தில் அவர்கள் அவர்கள் சார்ந்த பிரச்சனைகளைத்தான் நிறைய பேசியிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அதைத்தான் அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்கள். தற்பொழுது கூட வைத்தியர் அர்ஜுனா ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய முகத்திரையை கிழித்திருக்கிறார். சுமார் அதாவது ஒரு தன்னுடைய சார்பில் 70 மில்லியன் பணமும் தன்னுடைய மகன் பெயரில் 30 மில்லியன் பணத்தையும் லஞ்சமாக பெற்றிருக்கக்கூடிய கதைகளை மையப்படுத்திய செய்திகளை எல்லாம் நேற்று நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்தார். சுகாதாரத்துறையை மையப்படுத்திய விவாதம் இன்று.
சுகாதாரத்துறையை மையப்படுத்திய விவாதம் என்கின்ற பொழுதே நாம் பல களங்களை குறித்து பார்க்க வேண்டியதிருக்கின்றது. குறிப்பாக வைத்தியர் அர்ஜுனாதான் தொடர்ச்சியாக சுகாதாரத்துறையில் இருக்கக்கூடிய மாஃபியாக்களை மையப்படுத்திய செய்தியை வெளியே எடுத்து வைத்தார். அதுவரை சுகாதாரத்துறையில் இவ்வளவு ஊழல்கள் இருக்கிறதா என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்த பின்புதான் இவ்வளவு ஊழல்கள் இருக்கிறதா என்று எல்லோரும் சிந்திக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்து வைத்தது. ஒவ்வொரு மருத்துவமனையிலும் எவ்வளவு பணங்கள், மக்களுடைய வரிப்பணங்கள் செலவு செய்யப்படாமல் அது ஏமாற்றப்பட்டு ஒரு சிலருடைய செயல்பாடுகளுக்கு திசை திருப்பப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயத்தை எல்லாம் வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கக்கூடிய களங்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்த அந்த கருத்துக்களை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருக்கிறதா, அதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறதா என்றால் இல்லை. தொடர்ச்சியாக அரசாங்கம் அதை ஒரு புறந்தள்ளிவிட்டு பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை தான் எடுத்திருக்கிறது. இந்த சூழலில்தான் இன்று நாடாளுமன்றத்தில் சுகாதாரத்துறையை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசிய அந்த கருத்துகளில் ஒரு கட்டத்திற்கு மேல் அங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய அநியாயங்களையும் அதில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய உணர்வுகளையும் நினைத்து வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கண்ணீர் விட்டு அழுத காட்சி உண்மையிலே அவருடைய இரக்க குணத்தை காட்டுகிறது என்று சொல்வதா, அல்லது இந்த மண் மீது அவர் வைத்திருக்கக்கூடிய பாசத்தை காட்டுவது என்று சொல்வதா, அல்லது இந்த மக்கள் மீது அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு நம்பிக்கையை அது காட்டுவதாக சொல்வதா என்கின்ற கேள்விதான் எழும்புகின்றன. சிங்கம் போல நாடாளுமன்றத்தில் சீறிக்கொண்டிருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா கண்ணீர் கலங்கி நின்ற அந்த காட்சி உண்மையிலே மனதை நோகடிக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது என்பதுதான் நிஜம். இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் இன்று தமிழகத்திலிருந்து வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களுமே வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்திய செய்திகளுக்கு ஒரு பிரதான ஒரு எதிர்பார்ப்பை கொடுத்திருக்கிறது. அதாவது இலங்கை நாடாளுமன்றத்தில் ஒரு வைத்தியராக இருந்து அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக மாறி இலங்கை நாடாளுமன்றத்திற்கு சென்றிருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற இளைஞர் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய விவாதங்கள் தமிழர்களுடைய களத்தில் மிகவும் பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. அவருடைய கருத்துகள் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. குறிப்பாக தேசிய தலைவரை மையப்படுத்தி அவர் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்த கருத்துகள் அங்கு இலங்கை ஆட்சியாளர்களை அதிர வைத்திருக்கிறது. இப்பொழுது தமிழர்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு நாயகனாக வைத்தியர் அர்ஜுனா மாறியிருக்கிறார் என்கின்ற செய்தி இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரதானமான அனைத்து ஊடகங்களிலும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். அதுபோல இன்ஸ்டாகிராம், இந்த இன்ஸ்டாகிராமில் நீங்கள் எந்த பக்கம் திருப்பினாலும் வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற அந்த பெயரும் அது சார்ந்த கருத்துகளும் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பதையும் பார்க்க முடிகின்றது. அதுபோல சமூக வலைதளங்கள் மற்றும் முகநூல் போன்ற அனைத்திலுமே வைத்தியர் அர்ஜுனா இப்பொழுது ஆக்கிரமிப்பு பொருளாக மாறி இருக்கிறார் என்பதுதான் நிஜம். மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடிய எந்த தலைவனையுமே மக்கள் நேசிப்பார்கள் என்பதற்கான அடையாளமாகத்தான் நாம் இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு உருவாகி இருக்கக்கூடிய ஆதரவையும் மக்கள் செல்வாக்கையும் வைத்து பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. ஆனால் இங்கு நாம் சில விடயங்களை விளையாட்டாக கடந்து செல்லக்கூடிய நிலைமைகளையும் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். மக்களுக்காக மிக ஆக்ரோஷமாக, அதாவது அவர் தமிழராக இருந்தால் கூட, அவர் தவறு செய்திருந்தால் அவரை கூட நாடாளுமன்றத்தில் முகத்தோல் முறித்து இவர் இவ்வளவு தவறு இந்த மக்களுக்கு எதிராக செய்திருக்கிறார் என்று காட்டக்கூடிய தைரியம் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு இருக்கிறது. ஜனாதிபதியாக இருந்தாலும் அவர் தவறு செய்கிறார் என்கின்ற பொழுது அதை தட்டி கேட்கக்கூடிய தைரியம் வைத்தியர் அர்ஜுனாவுக்கு இருக்கிறது. மின்சாரத்துறையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய குளறுபடிகள், சுகாதாரத்துறையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய குளறுபடிகள், இவைகள் அனைத்தையுமே தட்டி கேட்கக்கூடிய ஒரு களத்தில் வைத்தியர் அர்ஜுனா நிமிர்ந்து நிற்கக்கூடிய களங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தி எதிர்வினைகளோடு செயல்படுகின்றவர்கள் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான காய்களை நகர்த்த ஆரம்பித்திருக்கிறார்கள். இது நாம் விளையாட்டாக பார்க்கக்கூடிய ஒரு விடயம் அல்ல. சில நேரங்களில் தன்னை மறந்து வைத்தியர் அர்ஜுனா அதையே நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்து விடுகிறார். என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்கின்ற பயம் இருக்கிறது என்று, பயம் என்று அவர் குறிப்பிடல, அச்சுறுத்தல் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். ஆனால் நான் மரணத்திற்கு அஞ்சவில்லை என்பதையும் ஆணித்தரமாக எடுத்து வைக்கின்றார். அப்படி என்றால் தமிழ் மக்களுக்காகவும் தமிழர்களுடைய பிரச்சனைக்காகவும் பேசக்கூடிய ஒருவரை அங்கீகரிக்க வேண்டியதும் பாதுகாக்க வேண்டியதும் யார் என்கின்ற கேள்வி தமிழ் சமூகத்திடம் எழும்ப வேண்டும். நாம் தாம் அவரை அங்கீகரிக்க வேண்டும், நாம் தாம் அவரை பாதுகாக்க வேண்டும். எனவே மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா இப்பொழுது இலங்கையை தாண்டி தமிழகத்திலும் பரபரப்பு செய்தியாக மாறியிருக்கிறார். இப்பொழுது உலகத்தில் வாழும் தமிழர்கள் அனைவருமே வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்திய கருத்துகளில் உணர்வடைந்திருக்கக்கூடிய ஒரு களங்களை பார்க்க முடிகின்றது.
தற்பொழுது உள்ள சூழலில் தமிழர்களுக்காக அரசியல் ரீதியாக போராடுவதற்கு ஒரு கதாநாயகன் இலங்கையிலே உருவாகி இருக்கிறார் என்பதுதான் நிஜம் என்கிறார்கள் அதை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். நன்றியுடன் இன்பம்.